ஓ வாங்க ஒரு பூரி பார்ப்போம். மடக்கு காஜா, மடக்கு பூரி, அது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான். இது வந்து 1.5 கப்பு மைதா மாவு போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு 1/4 கப்பு இருக்கும் அரிசி மாவு. இப்போ இப்படி செய்யணும். மைதா மாவு தான் செஞ்சு பார்த்தது. நான் இந்த மாவுலாம் போட்டு வச்சுருக்கேன் 3 கப்பு. இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கிட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோம், கலருக்காண்டி கொஞ்சம் கேசரி பவுட்ரு போடுறோம், போதும். எல்லாம் ஒன்றா போட்டுக்கிட்டு இந்த இருக்குது நெய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கிட்டு பார்ப்போம். பிணைஞ்சி வச்சுட்டு பார்ப்போம். பிணைஞ்சு உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம வச்சு தேய்ச்சிக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ரெடி பண்ணிக்கிட்டு பார்ப்போம். தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வாரேன். இதுக்கெல்லாம் போட்டு அரிசி மாவு போட்டால் தான் அது நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாரேன். மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா அங்கங்கே விட்டு வரும். போன எடுத்து போடுவோம். வாரேன். வாரேன். நான் இன்றைக்கி கொஞ்சம் மைதா மாவும் அரிசி மாவும் தான் போட்டிருக்கேன். வாரேன். வாரேன்.
வரேன். போதும், ரொம்ப போடக்கூடாது. இந்த தேய்ச்சிக்கிட்டு வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு பார்ப்போம். அதை தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். எண்ணெயை காய வச்சு பொரிச்சுக்கிறோம். வரேன். எண்ணெய் காய வச்சுருக்கேன், காயட்டும். நல்லா காயவும் எடுத்து பண்ணணும். இப்போ காயுது எண்ணெய். ரொம்ப எரிக்கக்கூடாது தீ, கொஞ்சம் மிதமாகவே இருக்கட்டும். அதுதான் அந்த எண்ணெய் சுடந்தட்டிக்கும் கொஞ்சம் தீ சுள்ளுன்னு எரிஞ்சிட்டு அப்புறம் கொஞ்சம் லேசாக எரிஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒன்று போட்டு பார்ப்போமா? போட்டு பார்ப்போம். எண்ணெய் காஞ்ச மாதிரி தெரியவில்லை. ரெண்டு ரெண்டை போட்டு எடுப்போம். நம்ம சேனலில் வந்து பூரி இருக்கு, ஒன்று பூரி இருக்குது. ஆனால் இது அது வந்து வந்து மைதா மாவு மட்டும் போட்டது, அரிசி மாவு மைதா மாவு போட்டது. பார்ப்போம். என்னாச்சு? இப்போ நல்லா பொரியட்டும்.
பாரு, அழகாக பொரிஞ்சிருக்கா? இப்போ எடுத்துருவோம். வேறு போடுவோம். மூணு போட்டுருவோம். வேகட்டும், வெந்து வரட்டும். பார்ப்போம். இப்போது இதெல்லாம் பொரிச்சு கிரிச்சு எடுத்து வச்சுட்டு பாவு காய்ச்சி ஊற்றுறோம். காய்ச்சா தான் உள்ளே எண்ணெய் இறங்கி இருக்கும். பாவு காய்ச்ச வேண்டியிருக்கு. பாவு காய்ச்சி ஊற்றணும். வாரேன் வாரேன். பொரிச்சு எடுத்துட்டேன். இந்த இருக்குது. வாரேன், பாவை காய்ச்சிக்கிறோம். பாவு தான் வற்றி வருது. நல்லா இன்னும் நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். நல்லா கட்டியாக காய்ச்சணும். அப்போ தான் அதில் ஊற்ற நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த இது பாவு நல்லா பூத்து வரும். பூரி மேலே நல்லா பூத்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும்.
நல்லா கொஞ்சம் வரட்டும். இதே மஞ்சளாக இருக்குது தெரியுமா? கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் எல்லாம் போட்டுக்கிட்டு பிணைஞ்சிட்டு நெய் வச்சுருந்தேன்ல கொஞ்சம், அதையும் இதிலே போட்டேன் பாவுலே. அதான் மஞ்சளாக இருக்குது. நல்லா வரட்டும். பார்ப்போம், எடுத்து எல்லாம் பாவு போட்டு பார்ப்போம்.